Hello friends, welcome to ஆரோக்கிய சமையல். நம்ம இன்றைக்கி வந்து டீ டைமுக்கு செய்கிற மாதிரி ஒரு ஈஸியான ஸ்னாக்ஸ் ரெசிபி தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மிக்சிங் பவுல்னு எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். அரை கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நம்ம போட்டுக்கலாம். அரை கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகா வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம இது கூட போட்டுடலாம். பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயத்தையும் இது கூட சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்திருக்கேன், அதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் எடுத்திருக்கேன், இதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். நம்ம இதில் வந்து பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம். நான் இன்றைக்கி வந்து கொஞ்சம் கலருக்கு வேண்டி காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து தனி மிளகாத்தூள் சேர்க்குறீங்கன்னா காரத்துக்கு தக்கன சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மாவு எல்லாத்தையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். நான் வந்து ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் எடுத்திருக்கேன். இது வந்து நான் வந்து ஏற்கனவே சூடு பண்ணி வச்சுருந்தேன். சூடான ஆயில் தான் நம்ம இதில் சேர்த்துக்கணும். அப்போ வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஆயில் சேர்த்துட்டு நம்ம ஸ்பூன் வச்சு மறுபடியும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆயில் சேர்த்து மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு போண்டாக்கு மாவு எப்படி ரெடி பண்ணுவோமோ அதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இந்த ஸ்னாக்ஸ் வந்து ரொம்ப டைமும் ஆகாது. ஸ்கூல்லேருந்து பசங்க வரும்போது என்ன ஸ்னாக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு தோணும்போது இந்த மாதிரி டக்குன்னு ரெடி பண்ணி கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா மாவு இந்த மாதிரி தான் இருக்கணும். அப்போ தான் அப்போ தான் நமக்கு வந்து ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்மளோட மாவு வந்து ரெடி ஆகிடுச்சு. கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த மாவு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அதில் போண்டா மாதிரி போட்டுக்கலாம். ஆயிலில் போட்டுட்டு நல்லா ரெண்டு பக்கமும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மீடியமான ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து இந்த கோதுமை மாவு, அரிசி மாவு, கடலை மாவு எல்லாம் வந்து நல்லா வெந்து வரும். நான் இன்றைக்கி வந்து கோதுமை மாவு வச்சு பண்ணியிருக்கேன். நீங்கள் கோதுமை மாவு வேணான்னா நீங்கள் கூட மைதா மாவில் கூட வச்சு பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் திருப்பி போட்டுட்டேன். இன்னொரு பக்கம் நல்லா வேகட்டும். என்னோடய ஸ்னாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஆயிலில் வந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு பாருங்கள். எல்லாமே நல்லா சூப்பராக வெந்துடுச்சு. நல்லா சுட சுட இந்த மாதிரி செஞ்சு பரிமாறி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையுமே வந்து ஆயிலிருந்து எடுத்துடலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு எப்படி ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். இது வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செய்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டைமே எடுக்காது, ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.